ஓம் சாந்தி. இந்த இனிய மாலை வேளையில் யோகம் என்ற பெயரில் பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் எந்த செய்தியை நமக்கு கொடுக்க போகிறது, எந்த விதமான யோக பயிற்சியை செய்ய போகிறது, செய்து காட்டப் போகிறது என்ற நல்ல பல எண்ணங்களுடன் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். ஏற்கனவே இந்த ராஜயோக பயிற்சியை பல ஆண்டுகளாக செய்து கொண்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதியையும் அன்பையும் நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் கொண்டு வந்து அந்த குணங்களினுடைய மனத்தின் மூலமாக வீட்டிலுள்ள குழந்தைகளுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் பந்துக்களுக்கும் நண்பர்களுக்கும் நல்ல ஒரு சம்பந்தத்தை, சகோதர சம்பந்தத்தை வைத்துக்கொண்டு உலகம் ஒரு குடும்பம், நாம் அனைவரும் அதில் அங்கத்தினர்களாக இருந்து வருகின்றோம். நாம் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஜாதி என்றோ மதமென்றோ குலமென்றோ நிறமென்றோ பணமென்றோ ஏழ்மை என்றோ என்ற பேதங்கள் எல்லாவற்றையும் மறந்து நாம் அனைவரும் ஒரு இறைவனுடைய குடும்பத்தில் மேலான பொறுப்பு நிறைந்த அங்கத்தினர்கள் என்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்துடன் இந்த வித்யாலயமானது கடந்த எண்பது ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது. இந்த ஸ்தாபனத்தில் ராஜயோக பயிற்சி செய்யும் பொழுது பல நன்மைகள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தை எல்லோருடனும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் பல ஆண்டுகளாக இயங்கி வருவது இயல்பான ஒரு விஷயமாக இருந்து வரும் அந்த சூழ்நிலையில் உலக தினமாக, அகில உலக தினமாக, அதுவும் யோக தினமாக கொண்டாடுவது நம்முடைய பாரத தேசத்திற்கு மிகவும் பெருமையை சேர்த்து தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உலகம் முழுவதையும் அந்த யோகம் என்ற ஒரு வார்த்தை ஒரு விதமாக அசைத்து விட்டது, உள்ளங்களை அசைத்து விட்டது. அந்த உள்ளங்கள் ஒவ்வொன்றும் அந்த யோகம் என்ற வார்த்தைக்கு உரிய யோகேஸ்வரனான பரமாத்மாவை புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது என்று நாம் சொல்லலாம். இப்பொழுது இந்த சமயத்தில் ஒவ்வொருவரும் விரும்புவது அமைதியையும் அன்பையும் நல்ல பண்புகளையும். அந்த அமைதியும் சுகமும் சாந்தியும் சம்பத்தியும் இந்த ராஜயோகத்தின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும் என்பதில் சற்றும் சந்தேகம் இல்லை. பலவிதமான நலன்கள் மனித வாழ்க்கையில் தேவைப்படுகின்றன. ஷரீரத்திற்கு பயிற்சி கொடுத்தால் ஷரீரம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் போதாது, மனதிற்கு வலிமை தேவைப்படுகிறது, மன உறுதி தேவைப்படுகிறது, மனோபலம் தேவைப்படுகிறது. மனம் சமநிலை இல்லாமல் அசைந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையை ஒரு சமசீராக கொண்டு வருவதற்காக இந்த ராஜயோக பயிற்சி பல கோடி நன்மைகளை மனதிற்கு கொடுத்து மனதிற்கு ஓய்வையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் போதாது, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சமுதாயம் கூட நலம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? நான்காவதாக, ஆன்மீகத்தில் கூட நலம் நிறைந்தவர்களாக, நல்ல எண்ணங்களை விதைக்கின்றவர்களாக, நல்ல இனிமையான பேச்சை பேசுகின்றவர்களாக, உண்மையை பேசுகின்றவர்களாக, செயல்களை சுத்தமாகவும் சிறப்பாகவும் பயனுள்ளதாகவும் செய்யக்கூடியவர்களாக எப்படி மாறுவது என்பதைத்தான் இந்த ராஜயோகம் நமக்கு கற்பிக்கிறது. இன்று மனிதர்களுக்கு தன்னுடைய கர்மேந்திரியங்களை கட்டுப்படுத்துகின்ற சக்தியும் மிக மிக குறைந்துவிட்ட சூழ்நிலையில் தன்னுடைய கர்மேந்திரியங்களை தானாக கட்டுப்படுத்தி கொள்கின்ற ஒரு சக்தி கூட இந்த ராஜயோகத்தின் மூலமாக கிடைக்கிறது. இதனுடைய பயன் ஒன்றல்ல, ஓர் ஆயிரம் என்று சொல்லலாம். ஆகவே இந்த யோக தினத்தில் தன்னை உணர்ந்து கொண்டு தனக்கு மேலான பரம்பொருளையும் நன்றாக புரிந்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமயம் எப்படிப்பட்ட சமயம், எப்படிப்பட்ட நாடகத்தில் நாம் ஒவ்வொருவரும் முக்கியமான ஒரு நடிப்பை நடித்து கொண்டிருக்கின்றோம் என்ற விஷயங்களை நன்றாக தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை பயன் நிறைந்ததாக, வெற்றி நிறைந்ததாக, அன்பும் அமைதியும் ஆரோக்கியமும் வெற்றியும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்வது எப்படி, இதை நீங்கள் இந்த நல்ல நாளில் தெரிந்து கொண்டு பயனடைவீர்கள் என்ற சுபமான எண்ணத்துடன் அனைவருக்கும் அந்த பரம்பொருளின் அன்பும் ஆசீர்வாதமும் நிறைய கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.